திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து ஒரு சைக்கிளை, ஒரு செகண்ட் ஹேண்ட் சைக்கிளை எடுத்து பையனுக்கு கொடுக்குறார், வாங்கி கொடுக்குறார். அவன் தூரம் போகிறானேன்னு சொல்லிட்டு. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அந்த சைக்கிள் அந்த பையனுக்கு. ஆறு வயசு பையனுக்கு ஒரு நோட் புக்கும் பென்சிலும் கனவாக இருந்தது. காலில் செருப்பு இல்லை, இப்போ ஒரு சைக்கிள் கிடச்சிருக்கு. என்ன மாதிரி மாற்றத்தை இதெல்லாம் கொடுக்க போகுது நீ யோசிச்சு பாருங்க நண்பர்களே. இதை வச்சுக்கிட்டு ஒரு குட்டி பையனால் என்னத்தை மாற்ற முடியும்? நீங்கள் ஒரு அந்த குட்டி பையன் ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? நாமளும் ஆறு வயசை கடந்து தான் வந்திருக்கோம் இல்லை? அந்த குட்டி பையன் அந்த குட்டி கிராமத்தில் அவன் வச்சுருந்த சைக்கிளை வாடகைக்கு விடுறான். ஆறு வயசில் ஒரு ஆண்டர்பனர், யோசிச்சு பாருங்கள். ஒரு பாக்கெட் மணிக்காகவும் அவன் முதல் முதல்ல செருப்பு வாங்குவதற்காகவும் ஸ்கூலில் படிக்கிறதுக்காகவும் அந்த பணத்தை செலவிடுறான். ஒரு குட்டி பையன் ஆறு வயசில் ஆண்டர்பனரியல் தாட்ஸோட நல்லா படித்த அந்த